ஹாய் ஹலோ வணக்கம் and very warm welcome to our YouTube channel Kallakurichi Seema with me Seema. நேயர்களே, தெய்வ நம்பிக்கை அப்படின்றது நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போன ஒரு விஷயம். அதை யாராலையும் மாத்தவே முடியாது. நிறைய கஷ்டங்கள் நமக்கு வரும்போது நம்ம நாடி போற ஒரே இடம் கோவில்கள் தான். நம்ம சொல்லி அழக்கூடிய ஒரே ஜீவன் நம்ம தெய்வங்கள் தான். சோ தெய்வ நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையோட ஊறி போன ஒரு விஷயம். அந்த வகையில செவ்வாய்க்கிழமை விரதம் எந்த கடவுளுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குறிப்பாக முருகப்பெருமானுக்கு இருப்பாங்க. முருகப்பெருமானுக்கு இன்னொரு பெயர் செவ்வாய் நாயகன் அப்படின்னே சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் கிரகத்தினால வாழ்க்கையில அதீத துன்பங்களை அனுபவிக்கிறவங்க எல்லாருமே இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வாழ்க்கையில நல்ல ஒரு பலனை தர வேண்டும் இறைவனேன்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய நிறைய பல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இது என்னோட வாழ்க்கையில உணர்வு பூர்வமா அனுபவ ரீதியாக நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களோட இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி நேயர்களே, இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம வீட்டுல செவ்வாய்க்கிழமை விரதம் அண்ட் செவ்வாய்க்கிழமை இந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏத்துவது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம். ஷனா ஷனா எங்கடி?
முருகா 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 ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் உயர்முகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் உயர்முகம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் உயர்முகம். முருகா கருணை கடலே கந்தா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. அப்பா ஆண்டவரே.
முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய் நாயகனான அண்ணாமலையாரின் புதல்வனான முருகப்பெருமானுக்கு நாம் ஏற்றுகின்ற பொழுது அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல், ஒரு சக்தி, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் அனுபவ ரீதியாக உணர்ந்தவள் சொல்கிறேன். நிச்சயமாக நீங்களும் உங்க வீட்டுல வந்து இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏற்றி பாருங்க. இது அவ்வளவு புனிதமிக்க ஒரு தீபம். ஒரு 6 சைடு வெற்றிலை வச்சு ஏற்றக்கூடிய ஒரு தீபம். நிச்சயமாக உங்க வீட்டுல நீங்களும் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில விரதம் இருந்து இந்த மாதிரி வந்து முருகப்பெருமானை வேண்டி விரும்பி உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்துக்காக வெற்றிலை தீபத்தை வந்து ஏற்றுங்க. நான் நிச்சயமாக என்னோட திருமணத்துக்கும் சரி, என்னோட திருமணம் கைகூடி வரணும், நான் விரும்பியவரோட என்னோட வாழ்க்கை அமையணும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு போராட்டங்களுக்கு இடையில இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏத்திக்கிட்டு இருந்தேன். இது வந்து 9வது வாரம், நான் வெற்றிலை தீபம் ஏற்று 9வது வாரம். ஸோ மனசார எந்த கடவுளை நீங்க கும்பிட்டீங்கனாலும் சரி, அந்த கடவுளுக்கு வந்து உண்மையாக இருங்க. நிச்சயம் கடவுள்கிட்ட பேசுங்க. கடவுள்கிட்ட மட்டும் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்க. அவர் மட்டும்தான் மத்தவங்கள்ட்ட சொல்லி வந்து சிரிக்க மாட்டார். சோ உங்களோட கஷ்டங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட சொல்லுங்க. அவங்க எல்லாருக்கும் கேட்கும், நம்ம பேசுறது கேட்கும். அவங்க எல்லாரும் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் உங்க எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நான் சொல்ற ஒரு திருமந்திரத்தை மட்டும் முருகப்பெருமான மனசுல நினைச்சு நீங்க சொல்லுங்க. நிச்சயமா நீங்க ஒரு எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். நீங்க ஒரு விஷயம் நடக்கணும்னு ரொம்ப நாளா வேண்டி விரும்பிட்டு இருப்பீங்க, அந்த விஷயம் நிச்சயம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும். நீங்க சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சோ அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திரும்பவும் சொல்றேன், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். கருணை கடலே கந்தா போற்றி. மற்றும் ஒரு வீடியோல நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. Tata, take care, bye.